வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இது ஒரு வேலை பற்றின முக்கியமான பதிவு. நான் வந்து வைகாசி விசாகத்திலிருந்து வேல்மாறல் பாராயணம் செஞ்சுட்டு வரேன். தினம் இந்த மாதிரி வேல்மாறல் சொல்லி பூஜை செஞ்சுக்கிட்டு வரேன். முருகப்பெருமானை அப்படியே மனசுக்குள்ளே நிறுத்தி அப்படியே செய்கிறது வந்து ஒரு பெரிய ஆனந்தமாக இருக்குது எனக்கு அந்த நேரம். இன்றைக்கி பூஜையில் வந்து இன்றைக்கி எடுத்து உங்களுக்கு எதுக்காக காட்டுறேன்னா, இன்றைக்கி அப்படியே வேல்மாறல் மெய்வருந்து நான் நல்லா சொல்லிக்கிட்டு இருந்துட்டு திடீர்னு அந்த வேலை பார்க்குறப்ப திடீர்னு ஒரு வேலில் ஒரு கண்ணு மாதிரி தெரிஞ்சுது எனக்கு. அதாவது அந்த சந்தனம் குங்குமம் வச்சது வந்து ஒரு கண்ணு மாதிரி அப்படியே எனக்கு தெரிஞ்சுது. இதை வந்து உங்களுக்கெல்லாம் நான் வந்து எனக்கு சொல்லாமல் இருக்கவே முடியல. அதனால தான் இந்த பதிவு. முருகப்பெருமான் ஆசீர்வாதத்தோடு நீங்கள் எல்லாரும் நல்ல ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், பேரு, புகழ், நிம்மதி எல்லாம் அடைஞ்சு நீடூழி வாழ வாழ்த்துக்கள்.